அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் பாரதிதாசன் பற்றிய முழுமையான தகவல்களை வினா விடை வடிவில் பார்க்க போகிறோம். மொத்தம் முப்பது வினாக்கள். இந்த முப்பது வினாக்களுக்கு எத்தனை வினாவிற்கு உங்களால் சரியான விடையளிக்க முடிந்தது என்பதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, பாரதிதாசனின் எந்த நூலுக்கு சாகித்ய அகாடமி விருது கிடைத்தது? ஆன்சர் பிசிராந்தையார். ஆன்சர் என்ன? பிசிராந்தையார். பிசிராந்தையார் என்பது எவ்வகை நூல்? ஆன்சர் பாருங்க, நாடக நூல். ஆன்சர் என்ன? நாடக நூல். அடுத்த வினா, பாரதிதாசனினுடைய இயற்பெயர் என்ன? ஆன்சர் கனக சுப்புரத்தினம். பாரதிதாசன் பிறந்த ஆண்டு? ஆன்சர் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்று. பாரதிக்கு பிறகு தமிழ்நாட்டில் ஒரு உண்மையான கவி பாரதிதாசன் என்று கூறியவர்? ஆன்சர் கூபா ராஜகோபாலன். ஆன்சர் என்ன? கூபா ராஜகோபாலன். வாழ்வினில் செம்மையே செய்பவள் நீயே என்ற பாடலை தமிழ்தாய் வாழ்த்து பாடலாக ஏற்றுக்கொண்ட அரசு? ஆன்சர் புதுவை அரசு. ஆன்சர் என்ன? புதுச்சேரி. அடுத்த வினா, பாரதிதாசனின் பாடலை படிக்கின்ற அந்நியனும் தமிழனாகி விடுவான் என்று கூறியவர் யார்? ஆன்சர் பாருங்க, ஆன்சர் சிதம்பரநாதர் செட்டியார். ஆன்சர் என்ன? சிதம்பரநாதர் செட்டியார். பாரதிதாசன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு யாரால் புரட்சி கவி என பாராட்ட பெற்று பரிசு வழங்கப்பட்டு கௌரவிக்கப்பட்டார்? ஆன்சர் பாருங்க, அறிஞர் அண்ணா. ஆன்சர் என்ன? அறிஞர் அண்ணா. பாரதிதாசனின் படைப்புகள் தமிழக அரசினால் எந்த ஆண்டு அரசு உடைமையாக்கப்பட்டன? ஆன்சர் பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. பிசிராந்தையார் என்ற நாடக நூலுக்கு பாரதிதாசன் அவர்கள் சாகித்ய அகாடமி விருது பெற்ற ஆண்டு? ஆன்சர் பாருங்க, எந்த ஆண்டு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. கீழ்கண்டவற்றுள் பாரதிதாசனினுடைய சிறப்பு பெயர் எது? பாவேந்தர், இயற்கை கவிஞர், புரட்சி கவிஞர், புதுவை கவிஞர். இது நாலுமே வந்து பாரதிதாசனுடைய சிறப்பு பெயர்கள் தான். அடுத்த வினா, கீழ்கண்டவற்றுள் பாரதிதாசன் இயற்றியுள்ள நூல் எது? கண்ணகி புரட்சி காப்பியம், இசையமுது, இருண்ட வீடு. இவை அனைத்துமே வந்து பாரதிதாசன் எழுதிய நூல்கள் தான். அப்போ ஆன்சர் என்ன? இவை அனைத்தும் சரி. குடும்ப விளக்கு எந்த வகை இலக்கியம்? குடும்ப விளக்கு எந்த வகை இலக்கியம்?
மறுமலர்ச்சி இலக்கியம். ஆன்சர் என்ன? மறுமலர்ச்சி. அடுத்த வினா பாருங்க, பாரதிதாசனுடைய பெற்றோர் யார்? யார் சொல்லுங்க? கனகசபை இலக்குமி அம்மையார். ஆன்சர் என்ன? கனகசபை இலக்குமி அம்மையார். பாரதிதாசன் கவிதைகளில் வேகம் உண்டு, விடுதலை தாகம் உண்டு, பண்பு உண்டு, பயணம் உண்டு என்று கூறியவர் யார்? ஆன்சர் ராபி சேதுப்பிள்ளை. ஆன்சர் என்ன? ராபி சேதுப்பிள்ளை. பாரதிதாசனை தன்மான இயக்கத்தின் சிறந்த பாவலர் என்று பாராட்டியவர் யார்? ஆன்சர் தந்தை பெரியார். பாரதிதாசன் எழுதிய மொத்த நூல்களினுடைய எண்ணிக்கை எத்தனை? ஆன்சர் பாருங்க, எழுபத்தி மூன்று. ஆன்சர் என்ன? எழுபத்தி மூன்று. அடுத்த வினா, எனக்கு குயிலில் பாடலும் மயிலின் ஆடலும் வண்டின் யாழும் அருவியின் முழவும் இனிக்கும், அது மட்டுமல்ல பாரதிதாசனுடைய பாட்டும் இனிக்கும் என்று கூறியவர் யார்? ஆன்சர் திருவிக்கா. ஆன்சர் என்ன? திருவிக்கா. புதுவையில் யாருடைய கட்டளைக்கிணங்க பாரதிதாசன் எங்கெங்கு காணினும் சக்தியடா தம்பி என்ற பாடலை பாடினார்? ஆன்சர் பாரதியார். ஆன்சர் என்ன? பாரதியார். அடுத்த வினா, புதுமை கருத்துகள் இயம்பும் வகையில் இருபதாம் நூற்றாண்டில் எழுந்த இலக்கியம்? ஆன்சர் மறுமலர்ச்சி இலக்கியம். புரட்சி கவி பாவேந்தர் என போற்றப்படுபவர் யார்? ஆன்சர் பாருங்க, பாரதிதாசன். ஆன்சர் பாரதிதாசன். பாரதியாரின் கவிதைகள் மேற்கொண்ட பற்றின் காரணமாக தம் பெயரை மாற்றிக்கொண்ட கவிஞர் யார்? ஆன்சர் பாருங்க, பாரதிதாசன். ஆன்சர் என்ன? பாரதிதாசன். கேள்வி இப்படி கூட கேட்கலாம், யார் மீது கொண்ட பற்றின் காரணமாக பாரதிதாசன், அதாவது கனக சுப்புரத்தினம் தன் பெயரை பாரதிதாசன் என மாற்றிக்கொண்டார்னு கேட்ட ஆன்சர் என்ன? பாரதியார். அடுத்த வினா பாருங்க, கீழ்கண்டவற்றுள் பாரதிதாசன் தமிழுக்கு சூட்டியுள்ள பெயர் எது? அமுதம், நிலவு, மனம். இது மூன்றுமே வந்து பாரதிதாசன் தமிழுக்கு சூட்டியுள்ள பெயர்கள். அப்ப ஆன்சர் என்ன? இவை அனைத்தும் சரி. அடுத்த வினா, தமிழுக்கு அமுதென்று பெயர், அந்த தமிழ் இன்பத் தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் என்ற பாடலை பாடியது யாரு? பாரதிதாசன். ஆன்சர் என்ன? பாரதிதாசன். கீழ்கண்டவற்றுள் பாரதிதாசன் பரம்பரை கவிஞர்கள் என்று அழைக்கப்படுபவர் யார்? கீழ்கண்டவற்றில் பாரதிதாசனுடைய பரம்பரை கவிஞர்கள் யாரு சொல்லுங்க?
சுரதா, முடியரசன், வாணிதாசன் இவங்க மூணு பேருமே வந்து பாரதிதாசனுடைய பரம்பரை கவிஞர்கள் தான். அப்போ ஆன்சர் என்ன? இவை அனைத்தும். ஆன்சர் இவை அனைத்தும். அடுத்த வினா பாருங்க. பெண் எனில் பேதை என்ற எண்ணம் இந்த நாட்டில் இருக்கும் வரைக்கும் உருப்படல் என்பது சரிபடாது என்று பாடியவர் யாரு? பாவேந்தர் பாரதிதாசன். ஆன்சர் என்ன? பாரதிதாசன். பாரதிதாசன் பரம்பரை கவிஞர்கள்ல மூத்தவர் யாரு? சுரதா, வாணிதாசன், முடியரசன் இவன் மூன்று பேருமே வந்து பாரதிதாசனுடைய பரம்பரை கவிஞர்கள் என்பது நமக்கு தெரியும். இதில் மூத்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா முடியரசன் தான் மூத்தவர். அப்போ ஆன்சர் என்ன? முடியரசன். பாரதிதாசன் நூற்றாண்டு விழா எந்த ஆண்டு கொண்டாடப்பட்டது? பாரதிதாசனுடைய நூற்றாண்டு விழா எந்த ஆண்டு கொண்டாடப்பட்டது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று. அப்போ இதிலிருந்து நமக்கு தெரிஞ்சுக்கலாம் பாரதிதாசன் பிறந்த ஆண்டு என்ன? ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்று. நூற்றாண்டு எப்போ கொண்டாடப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று. கரெக்டாக நூறு வருஷம் கழிச்சு கொண்டாடி இருக்காங்க. அடுத்தது, மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திடல் வேண்டுமாமா என்று பாடியவர் யாரு? ஆன்சர் பாவேந்தர் பாரதிதாசன். என்னடா அது ஒரு பாட்டை கொடுத்தா அப்படியே வந்து பாரதிதாசனை பற்றி நம்ம வினாக்கள் பார்த்தோன்னா அதில் பாரதிதாசன் தானே வரும்னு நீங்கள் நினைப்பீங்க. இது அனைத்துமே பார்த்தீங்க அப்படின்னா இது வரைக்கும் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் கேட்கப்பட்ட கேள்விகள். அதனால தான் அந்த லைனெல்லாம் எடுத்து கொடுத்துருக்கோம். உங்களுக்கு எக்ஸாமில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது, பாரதிதாசன் அவர்கள் இறந்த ஆண்டு எந்த ஆண்டு இறந்தார்? பாரதிதாசன் இறந்த ஆண்டு ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு. ஆன்சர் என்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.